ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி விலாகில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரேண்டம் விலாக் தான். அதோடு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். என்னென்னா, காலையில் எப்படி சீக்கிரமாக எந்திரிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை வந்து நான் இதில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து காலையில் ஒரு நாலே முக்காக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு கீழே போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கவே ஆரம்பித்தேன். அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காலையில் என்னென்ன வேலை இருக்குமோ அதெல்லாம் முடிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகம் கழுவிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டோம், ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து தூக்கம் போயிடும். அதுக்கப்புறம் கீழே போயிட்டு வாசலெல்லாம் கோலம் போட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு காலைல ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை முடிச்சாச்சு. இந்த மாதிரி காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச வேலைகள், நமக்கு வந்து என்ன வந்து கோல் இருக்கோ அதுக்கான வேலைகளை வந்து நம்ம செய்கிறதுக்கு ரொம்பவே வந்து இந்த டைம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் ஏன் சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்களோ அவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எல்லாருமே காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிற பழக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல எந்திரிச்சு சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி செய்கிறது, அதுக்கப்புறம் வாக்கிங் போகிறது, யோகா பண்ணுறது, பூஜை பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாபி தான். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணால் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். சில பேருக்கு வந்து வாக்கிங் போயிட்டு வரலாம். அப்படி இல்லை எனக்கு எல்லாமே செய்யணும் அப்படின்னாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டைம் ஷெட்யூல் போட்டு கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாக்கிங் பண்ணோம், ஒரு ஆஃப் அன் ஹவர் யோகா பண்ணோம், ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சிடலாம். அதாவது பூஜை பண்ணணும் அப்படின்னா முந்தின நாளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை வேலைகளுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து காலைல எழுந்திரிச்சு பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மீஷோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்டி ரேக் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டிருந்தேன். எதுக்காகனா இந்த அப்புக்குட்டியதும் மகாதும் வந்து பார்த்திங்கன்னா இன்னர் வேர்ஸும் அந்த ஹேண்ட் கீஸும் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃப்லேயே வச்சா அது வந்து எப்போவுமே தேடுறதாகவே இருக்குது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டைம் வந்து வேஸ்ட் ஆகுது. காலையில் வந்து சாக்ஸ் எடுக்கிறதுக்கு, சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்ச்சீஃப் எடுக்கிறது, பேண்டீஸ் எடுக்கிறது, இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் இந்த மல்டி ரேக் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. நான் வந்து கிளாத்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், அதாவது துணியெல்லாம் மடித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து கிச்சனில் வந்து க்ராசரி ஐட்டம் வைக்கிறதுக்கு, இல்லை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, ஷெல்ஃப் இல்லை, அதனால் வந்து இதில் அடுக்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நம்ம வந்து அந்த ரேக்கை பயன்படுத்திக்கலாம்.
வீட்டுக்கு வெளியில் இருக்கிற இந்த மணி பிளான்ட் செடியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதில் தவளைலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான மணி பிளான்ட்டு தான். இதோட இலைகள்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் அதையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வச்சு விட்டுருக்கேன். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, இதெல்லாம் வெளியே தான் வச்சுருவேன். எப்போவுமே வந்து வெயிலில் காஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து அது அதிகமாக வந்து வேஸ்ட் ஆகாது இருக்கும் அப்படிங்கிறதுனால. காலையில் எல்லா வேலையும் முடிஞ்சுது சீக்கிரமாகவே. முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜையும் பண்ணிட்டோம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகைன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து ஒரு ஒன்பதரை மணி பத்து மணிக்கெலாம் வந்து காலையில் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இது வந்து வீட்டுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு காவா வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதை வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் ஆச்சுங்க. பத்து வருஷமாக சைடு காவாவே இல்லை. எலெக்ஷன் டைம் கிட்ட வருது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சைடு காவா வந்து போட்டிருக்காங்க. இதை எடுத்து நான் ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் போஸ்ட் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். வித்தின் ஒன் வீக்லேயே வந்து பார்த்திங்கன்னா சைடு காவா ஃபுல்லாகவே கட்டி முடிச்சிட்டாங்க. ஈவினிங் வந்து பூஜையும் முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு போல் வந்து விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. நாம் வந்து காலையில் எந்திரிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது என்னென்னு பார்த்திங்கன்னா நைட்டு ரொம்ப சீக்கிரமாக படுக்க போயிடணுங்க. அதாவது ஒரு எயிட் தேர்ட்டி இல்லைன்னா நைன் ஓ கிளாக்கு. இல்லைங்க எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னா நாம் வந்து தூங்கணும் அப்படின்னா முதல்ல வந்து ரூமில் இருக்கக்கூடிய லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோனை முதல்ல தூரம் வச்சிடணும். நம்ம கையில் ஃபோன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம் வரவே வராது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு நிறைய இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாவே வந்து டைம் போகிறதே தெரியாது. அதனால் நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா அதை வந்து நம்மளோட ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு போயிடலாம். காலையில் அலாரம் வச்சா கூட என்னால் எந்திரிக்கவே முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அலாரம் வைக்கிறோம் அப்படின்னா கை கெட்டின தூரத்துலேயே வந்து வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் தூங்கிடுவோம். அதனால் நம்ம அலாரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு தூரமாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த அலாரம் அடித்தா கூட எந்திரிச்சு போவோம் இல்லையா, அந்த டைம்லேயே நம்மளோட தூக்கம் வந்து வந்து பார்த்திங்கன்னா கலைஞ்சிரும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம போயிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்மளோட காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிடணும். சோப்பு போட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணோம் அப்படின்னா தூக்கம் கண்டிப்பாக போயிருங்க. இதை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நைட் டின்னருக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தோசை மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வீட்லேயே ரெடி பண்ணது. ஒரே ஒரு கரண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு எடுத்திருக்கேன். அதாவது கொஞ்சமாக மீந்திருந்தது அது மட்டும். அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு, அதுக்கப்புறம் திணை மாவு, கேழ்வரகு மாவு, கம்ப மாவு, சோள மாவு, இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து கொஞ்சமாக புளிச்ச தயிர் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு ஒன் ஹவர் கழித்து நம்ம தோசை ஊற்றி எடுத்தோம்னா சூப்பரான இன்ஸ்டண்ட்டான தோசை மிக்ஸ் வந்து நம்மளே ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே ஹெல்த்தி கூட. அரிசி மாவு ரொம்பவே கம்மியாக இருக்குது. நமக்கு மற்ற இதெல்லாமே தானிய வகைகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியங்கள் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட.
நான் வந்து கருப்பு கவுனி அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி காய வச்சுட்டு அதை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாவையும் இதோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நைட்டில் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி மாதிரியே இருக்கும். இது பக்கம் பார்த்திங்கன்னா தோசை மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாதிரி ஆயிடுச்சு. அதாவது வந்து நம்ம அந்த தண்ணியாக அந்த கன்சிஸ்டன்சியில் வந்து தோசை மாவு வந்து கரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா தோசை ஊற்றுறதுக்கு ரொம்ப மெலிசாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். பைத்தம்பருப்பு போட்டு கிரேவி வச்சுட்டேங்க. அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருந்தது தோசைக்கு. நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைத்தம்பருப்பு யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த சம்மர் சீசனில் ரொம்பவே நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒன்றுமே கிடையாது. இதை வந்து வேகெல்லாம் வைக்கலை நான். அப்படியே வந்து குக்கரில் வந்து தாளிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பருப்பு கழுவி போட்டு தேவையான அளவு உப்பு மஞ்சள் பொடி போட்டாச்சுங்க. அதையே வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு விசில் விட்டால் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறு பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். மதியம் வச்ச சாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதையே சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா போட்டியெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். தேவையான எல்லாருமே வந்து ஒரு ஒரு தோசை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சாதம் எடுத்துப்போம். அப்படி சப்போஸ் சாதம் வேணான்ட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுருவோம். காலையில் நம்ம தயிர் போட்டு நல்லா வந்து கரைச்சி குடித்தோம் அப்படின்னா அதை விட சூப்பரான நீராகாரம் எதுவுமே கிடையாதுங்க இந்த உலகத்தில். அவ்வளோ நல்லது, அவ்வளோ வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குங்க. இது வந்து மறுநாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஊறுகாய் தாளிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஜீரகம் போட்டுட்டு சோம்பு போட்டிருக்கேன், கடுகும் போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்ச பிறகு தான் இது எல்லாமே போட்டுட்டு வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஆறின பிறகு தேவையான அளவு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி இதெல்லாம் போட்டுட்டு ஊறுகாய் போட்டுடலாம். இதுக்கு வந்து பொடி வந்து ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சமான தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு வெறும் கடாயிலேயே வறுத்து எடுத்துகிட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதையும் நம்ம அந்த எண்ணெயில் ஆறின எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கம்ம கம்மன்னு வாசனையாக நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து ரெடி பண்ணிடலாம். இது என்ன ஊறுகான்னு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாங்க. நெல்லிக்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொரியல் பண்ணுற மாதிரியே தான் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து நெல்லிக்காய் போட்டுடணும். அதை அப்படியே மூடி வச்சுருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா கேஸை நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடியெல்லாம் போட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா மூடிடணும். அந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக ஆயிடுச்சு. திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கடுகு, ஜீரகம், நமக்கு வந்து டேஸ்ட்டுக்கு வந்து சோம்பு போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவையான அளவு போட்டுட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம்.